Hi friends, welcome to J P K promoters. இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு லேண்டு. இந்த லேண்டு பார்த்திங்கன்னா நம்ம கொளப்பாக்கத்தில் தான் இருக்குது. கொளப்பாக்கம் மணப்பாக்கம் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்லேயே இந்த லேண்டு வந்துடும். ஸோ நல்ல அழகான ஏரியாவில் தான் இந்த லேண்டு அமைஞ்சிருக்கு. ஸோ இதுதான் அந்த லேண்டு. உங்களுக்கு வந்து இது கார்னர் பீஸ் மாரி வரும். ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா டென் ஃபீட்டு பேசேஜ் வரும். ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரோடு வரும். ரோடோட சைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருபத்தி நாலு அடி ரோடு வரும். உங்களுக்கு ஃபுல்லி பார்த்திங்கன்னா அப்பார்ட்மெண்ட்ஸ் ஏரியாவில் தான் இந்த லேண்ட் அவைலபிளாக இருக்குது. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு five thousand per square feet negotiable பேசலாம். Fully apartments area, fully residential. இதை தாண்டி உங்களுக்கு பிஜிஎன் எல்லாமே, ஒமேகா ஸ்கூல் எல்லாமே நீங்கள் போகலாம். ஸோ மெயின் ரோட்டில், கொளப்பாக்கம் மெயின் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்லேயே வந்துடும். ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு இந்த லேண்டு. ஸோ ஃப்ரண்டேஜ் பார்த்திங்கன்னா நாற்பத்தெட்டு அடி வரும், ஃபார்ட்டி எயிட் அடி வரும். ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டி டூ வரும், ஒரு பக்கம் வந்து உங்களுக்கு சிக்ஸ்டி வரும். கொஞ்சம் உங்களுக்கு அன்சைஸாக இருக்கும். பட் ஃப்ரண்ட்டும் பேக்கும் உங்களுக்கு ஒரே சைஸில் வரும். ஏன்னா ரோடுக்கு ஏற்ற மாதிரி அது சைஸாக இருக்குது. கமர்ஷியலுக்கும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஃபுல்லி ரெசிடென்டல் ஏரியா. இதை தாண்டி நிறைய அப்பார்ட்மெண்ட்ஸ்லாம் இருக்குது. ஸோ பாருங்கள், இந்த லேண்டை பார்க்க ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அப்ரூவ்டு தான், சிஎம்டி அப்ரூவ்டு. நம்ம லோன் வேணும்னாலும் லோன் பண்ணி கொடுத்துடலாம்.